ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Chitra's cooking. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ரெசிபி ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க. டீயோடு இதை வச்சு சாப்பிட்டிங்க அப்படின்னா சாப்பிட்றதுக்கு அந்தளவுக்கு சூப்பராக இருக்குங்க. சின்ன பசங்களும் சரி பெரியவங்களும் சரி ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங் டைமில் டீயோட இந்த ஸ்நாக்ஸை நீங்கள் ரெடி பண்ணி சாப்பிடுங்க. நல்லா சூடாக சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இதுக்கு சைடிஷாக நீங்கள் வந்து டொமேட்டோ கெச்சப் வச்சுக்கலாம். புதினா கொத்தமல்லி சேர்த்து சட்னி அரைச்சி வச்சுக்கிட்டிங்கனாலும் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்குங்க. நம்ம உள்ளே வச்சுருக்கக்கூடிய ஸ்டஃபிங் பார்த்திங்க அப்படின்னா நல்லா காரமாக மசாலா வாசனையோடு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இந்த ரெசிபி வந்து எப்படி செய்யலாம் அப்படின்றத செய்முறை பார்க்கலாம் வாங்க. இதுக்கு செலவுகளும் ரொம்ப ரொம்ப கம்மிங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சே இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். இது செய்முறை எப்படின்றத ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாத பார்த்து நீங்களும் வீட்டில் வந்து செய்து சாப்பிடுங்க. குழந்தைங்க வந்து அந்தளவுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்க அப்படின்னா கடல மாவு எடுத்துருக்கோங்க. 1.5 கப்பு அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ கடல மாவை வந்து நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாங்க. நம்ம வீட்டில் வாங்கி ஸ்டோர் பண்ணக்கூடிய பொருள் எதுவாக இருந்தாலும் ஒரு முறை நம்ம ஜலிச்சு பார்த்துட்டு பொருளை வந்து யூஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. இப்போ மாவு வந்து நல்லா க்ளீனாகவே இருக்குது. இப்போ மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் காரத்தூள், பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூன், அரிசி மாவு இந்த ஸ்பூனால் 2 போட்டுக்கிறேங்க. ஆப்பச்சோடா கொஞ்சமான அளவு. இப்போ எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இதில் மிளகாய்த்தூள் மட்டும் உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து கூட்டியோ குறைச்சோ போட்டுக்கலாங்க. இப்போ மாவை நல்லா கலந்துட்டு மாவுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். நம்ம பச்சி மாவு போடுவோம் இல்லைங்களா, அந்த பதத்துக்கு மாவை கரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா இல்லை மிளகுத்தூள் கூட நீங்கள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகுத்தூளோட ஃப்ளேவரு ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இப்போ மாவை நல்லா கரைச்சிட்டு மூடி போட்டு எடுத்து வச்சுட்டேன். இப்போ வேக வைத்த முட்டை வந்து 4 எடுத்துருக்கேங்க. அந்த முட்டைகளை நல்லா நம்ம பூவாட்டம் திருவி எடுத்துக்கணும். கேரட் திருவோம் இல்லைங்களா, அதில் வச்சு நல்லா திருவி எடுத்துக்க போகிறோம். இப்போ பாயில்டு எக்கை வந்து நல்லா திருகி எடுத்தாச்சு. இப்போ டீக்கு வந்து பால் வந்து ஸ்டவ்வில் வச்சாச்சுங்க. பால் வந்து ஒரு பக்கம் நல்லா சுட்டுகிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம ஸ்நாக்ஸ் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம முட்டையில் சேர்க்கக்கூடிய பொருள்லாம் என்னென்ன அப்படின்றத பார்த்துடலாங்க. பச்சை மிளகாய் வந்து 2 எடுத்திருக்கேன். இதுவும் வந்து உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் கூட்டியோ குறைச்சதாங்க போட்டுக்கணும். அதிகமாக காரம் வேணும்னா நீங்கள் இன்னும் 2 மிளகாய் கூட சேர்த்து போட்டுக்கோங்க. 2 வெங்காயம் வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ சாப்பரில் போட்டு நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த சாப்பர் வந்து கிச்சனுக்கு அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க. இந்த அளவுக்கு பொடியாக வந்து நம்மளால் கையில் வந்து கட் பண்ண முடியாது. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பொடியாக கட் பண்ணி கொடுத்துருக்கு.
இப்போ முட்டையோட நம்ம கட் பண்ண பச்சை மிளகாய், வெங்காயம் ரெண்டும் வந்து சேர்த்துக்க போகிறோம். இப்போ இது கூடவே கேரட் வந்து ஒன்று எடுத்துருக்காங்க. அதுவும் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சாப்பரில் போட்டு பொடியாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ பால் நல்லா கொதிச்சுட்டு டீ தூள் போட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சு நம்ம சர்க்கரை சேர்த்து நல்லா வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். இப்போ டீ வந்து நம்மளுக்கு ஒரு 15 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். இப்போ கேரட் வந்து நல்லா திருகி எடுத்துக்கலாங்க. இதில் வந்து கொத்தமல்லி தழை கொஞ்சமாக போட்டுக்கிறேன். நம்ம உள்ளே வைக்கக்கூடிய ஸ்டஃபிங்க்கு வந்து இந்த கொத்தமல்லியில் நல்லா ஃப்ளேவர் கொடுக்குங்க. அதனால் கொத்தமல்லியும் போட்டு நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு நம்ம முட்டையோடய சேர்த்துக்கலாம். இப்போ உள்ளே வைக்கக்கூடிய ஸ்டஃபிங்க்கு தேவையான அளவுக்கு உப்பு, கரம் மசாலா அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேங்க. உங்களுக்கு சிக்கன் மசாலா பிடிக்குதுனாலும் நீங்கள் சிக்கன் மசாலா கூட சேர்த்துக்கலாம். இல்லை சாட் மசாலா போட்டுக்கலாம். அந்த பெரி பெரி பவுடர் இருக்குது பாருங்கள், அதை போட்டிங்கனாலும் அந்த ஃப்ளேவர் வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அது இருந்ததுனாலும் நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. நான் கரம் மசாலா தான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். காரத்துக்கு பச்சை மிளகாயும் போட்டிருக்கேன். இப்போ வெங்காயம், கேரட், முட்டை எல்லாமே நல்லா கலந்துட்டு இந்தமாரி உருண்டைகளாக பிடிச்சி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். உள்ளே வைக்கக்கூடிய ஸ்டஃபிங் வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ இது ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம டீயை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ டீயும் வந்து நம்மளுக்கு நல்லா கொதித்து வந்துடுது. இப்போ ப்ரெட்டு வந்து ஓரங்களில் இருக்கக்கூடிய அந்த ப்ரௌன் கலர் ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிடலாங்க. எல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ ஒரு பிளேட்டில் வந்து தண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. நல்லா ப்யூரான தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து ப்ரெட்டை நனைச்சிட்டு அப்படியே நல்லா ஈரம் இல்லாமல் தண்ணியை ஃபுல்லாக புழிஞ்சு எடுத்துக்க போகிறோம். ப்ரெட்டை தண்ணி வந்து கொஞ்சம் கூட இருக்கக்கூடாதுங்க. அந்தளவுக்கு நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய உள்ள ஸ்டஃபிங் ரெடி பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, முட்டையை வச்சு அதை வந்து உள்ளே வச்சு இப்போ நம்ம ப்ரெட்டை மேலே கவர் பண்ணிடுறோம். அப்படியே உருண்டையாக பால் மாதிரி உருண்டை பிடிச்சிட வேண்டியதாங்க. நம்ம தண்ணியில் நனைக்கும் போது நம்மளுக்கு ப்ரெட்டு வந்து அழகாக உருண்டையாக பிடிக்கிறதுக்கு வரும். அதே கடல மாவில் டிப் பண்ணி நம்ம ஆயிலில் போட்டு பொரித்து எடுக்க வேண்டியது தான். சூப்பரான முட்டை போண்டா நம்மளுக்கு ரெடிங்க. டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். ப்ரெட்டை வந்து தண்ணியில் நனைச்சிட்டு உள்ளே ஸ்டஃபிங்கை வச்சு நம்ம ரோல் பண்ணி வச்சுட்டோம்னா நம்ம எண்ணெயில் போட்டு எடுக்கும்போது நம்ம கடல மாவில் போட்டு நனைச்சி நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாங்க. முதல்ல இதெல்லாம் நான் வந்து ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். அதன் பிறகு கடல மாவில் நனைச்சி ஆயிலில் ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துட்டேங்க.
இப்போ ஆயில் வந்து நல்லா மிதமான சூட்டில் இருக்குது. ரொம்ப ஹையில் இருந்துச்சுனாலும் கருகிடும். அதனால் மிதமான சூட்டில் வச்சு நம்ம வந்து முட்டை போண்டாவை போட்டு பொரித்து எடுத்துடலாங்க. ஒரு 5 நிமிஷம் வெந்ததுன்னா போதும். உள்ளே இருக்கக்கூடிய ஸ்டஃபிங்கும் வெந்துடும், நம்மளுக்கு ப்ரெட்டும் வந்து நல்லா வெந்து வந்துடும். நம்ம அரிசி மாவு வந்து கடல மாவில் போட்டிருக்கிறதுனால மேலே நல்லா முறுகலாக இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ எக் போண்டா நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. வேக வச்சு எடுத்தாச்சுங்க. இதுக்கு வந்து சைடிஷாக நீங்கள் வந்து கொத்தமல்லி சட்னி, புதினாவும் கொத்தமல்லியும் சேர்த்தா சட்னி வச்சுக்கோங்க. டொமோட்டோவில் கெச்சப் வச்சுக்கோங்க. அது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நாம் வந்து எதுவுமே சைடிஷே தேவையில்லைங்க, அப்படியே சாப்பிட்லாம். அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். இந்த மழைக்கு நல்லா சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து நம்ம பார்த்தாச்சுங்க. இப்போ நம்ம பொரித்த போண்டாவை கட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு. பாருங்கள், மேலே நல்லா முருகலாக இருக்கும். உள்ளே வந்து நம்ம கட் பண்ணும்போது நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ஏன்னா ப்ரெட்டு தான் அதில் வச்சுருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து கட் பண்ணுறதுக்கு அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். சூப்பரான முட்டை போண்டா நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சிங்க. சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். அந்த கொத்தமல்லி வாசனை, கரம் மசாலாவோட வாசனையோடு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். மேலே வந்து லைட்டான ஒரு இனிப்பு இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ப்ரெட்டு போட்டு செய்கிறோம் இல்லைங்களா, அந்த இனிப்பு வந்து லைட்டாக இருக்கும். நிறைய பேருக்கு இந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப பிடிக்குங்க. இப்போ செய்ததுலேயே வந்து கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் சாப்பிட்டுட்டாங்கங்க. மிச்சம் இருக்கக்கூடியது இதுதான். சரி, சூடாக சாப்பிட்டா தான் இது நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்காக மட்டும் ஒரு 5 எடுத்து வச்சுட்டு மீதி வந்து சாப்பிட கொடுத்துட்டேன். ரொம்பவே நல்லா இருந்ததுங்க சாப்பிட்றதுக்கு. டீயோடு நீங்களும் வந்து இந்த மழைக்கு வச்சு சாப்பிடுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். எந்த ஒரு பொருளுமே சூடாக சாப்பிட்டீங்க அப்படின்னா அது ஒரு தனி டேஸ்ட்டுங்க. நல்லா ஸ்ட்ராங்கான டீயோட இந்த முட்டை போண்டா வச்சு சாப்பிட்டாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து இந்த போண்டாவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லா வந்தது. ஃபஸ்ட்டு நான் கட் பண்ண முட்டை போண்டாவுக்கும் இதுக்கும் கலர் கொஞ்சம் வித்தியாசம் உங்களுக்கு தெரியுங்க. இதில் வந்து காரம் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு சொன்னான் பையன். அதனால் வந்து கொஞ்சமாக கரம் மசாலாவும் காரத்தூளும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டாங்க. உள்ளே இருக்க ஸ்டஃபிங்கில் சேர்த்து மறுபடியும் உருண்டை பிடிச்சி நான் வந்து முட்டை போண்டாவாக போட்டு எடுத்தேன். இது காரமாக இருக்கும்போது சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நம்மளுக்கு நல்லாவே இருக்குது. காரம் சாப்பிட்றவங்க நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கலாம், குழந்தைங்களுக்கு தேவையில்லை, கம்மியாகவே போட்டுக்கலாங்க. ஆனால் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.